தக்கலை அருகே அழகிய மலையோரம் இயற்கை எழில் கொஞ்சும் பகுதி. இங்கே ஒரு பதநீர் வியாபாரி இருக்கிறார். அவரிடம் நொங்கு உள்ளது. அருகில் ஒரு நண்பர் குடித்து கொண்டிருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி பதநீர் எப்படி இருக்கு? பதநீருக்கு கூட என்னெல்லாம் சேர்த்துருக்கு?
அடிபொலியாக இருக்கு.
அடிப்பொலியா இருக்கா?
சுத்தமான இளநீர் வேணும்னு சொன்னால் சுத்தமான இளநீர்.
சுத்தமான பதநீர் தானே? எப்படி? ஆ, இளநீரா பதநீரா?
இளநீர், பதநீர்.
ஆ, பதநீர்.
பதநீர், அக்கானி எல்லாம் வேணும்னா இந்த இடத்துல வந்தால் மதி.
ஆ, ஓ அக்கானி இந்த இது வந்தா மதி இல்லையா? சரி, ஆ,
சுத்தமானதாக இருக்கும். நமக்கு சந்தேகிக்காமல் நமக்கு ஊக்கமாக குடிக்கலாம்.
குடிக்கலாம் இல்லையா?
அது ஒன்று.
ஆ ஆ ஆ
ரெண்டாவது காரியம், இந்த இளம் தலைமுறைகள் இந்த கஞ்சாவும் பீடியும் சிகரெட்டும் வலிச்சு கடலை உடம்பை நாசம் ஆக்கியதுக்கு தளமாட்டாவது இயற்கை பானம் கண்டிப்பாக குடிக்கணும்.
ஆ, உடம்பை நாசாக்கிறத விட ஆ இந்த இயற்கை பானம் கண்டிப்பாக குடிக்கணும். வாரத்தில் ஒரு நாளாக கண்டிப்பாக குடிக்கணும் இல்லையா?
ஆமாம், அதனால் எல்லாரும் வந்து விசுவாசமாக குடிக்கணும்னு அக்கானி குடிக்கணும்னு தோணேவியா இந்த இடத்துல வந்து இன்னும் இவருக்கு எடுக்கிற குடிக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ, இங்கே வந்து குடிக்கலாம். ஆ, குடிக்கலாம். ஆ, கேரண்டி குடிக்கலாம் இல்லையா?
நமக்கு கேரண்டியோட செல்ல முடியும். ஏன்னா பொதுவாக ஒன்று ரெண்டு அவர் இதில் நிற்கிறது வெள்ளப்பழக்க நம்ம குடிச்சிருக்கு.
ஆ, குடிச்சிருக்கு, குடிச்சா நல்லா இருக்கு.
அதுകൊண்டு
ஒரு 10 வருஷமா நினைக்கிறேன்.
ஆ, அது மட்டும் கிடையாது, அவருக்கு கையும்
10 வருஷமா
சத்தியசந்தமாயிட்டு.
காய்ச்சிருக்கே தான் பார்த்தேன். கையை காட்டுங்க தலைவரே. ஏன்னா அவரே பனையாரி தான் பண்ணியிருக்காரு.
ஆமாம், அதுകൊണ്ട് இந்த மாதிரி ஆட்கள் வந்து கள்ளம் செய்ய
ஆ, கை காலெல்லாம் காய்ச்சிருக்கு. இந்த கையை காட்டுங்க. ஆ, இவர் கலப்படம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இல்லை.
கலப்படம் செய்ய மாட்டோம் அவங்க.
ஏன்னா அவரே பனையாரி தான் கொண்டு வராரு.
ஆமாம், பணையேறக்கூடிய ஆட்கள் நமக்கு சத்தியசந்தமாக தான் இருக்கும்.
ஆ ஆ, கிருத்திரமா வேலை செய்யக்கூடிய இது வராது.
ஆமாம், அதனால் நேர்மையாக
ஆ, ஏன்னா இன்னொரு ஆள் ஏறி கொடுத்தா அவர் என்ன கலப்படம் பண்ணாருன்னு தெரியாது.
தெரியாது
இவரே ஏறி இவரே கொண்டு வராதனால ஓரளவு நீதி நியாயமாக இருக்குன்னு நினைக்கும்.
நமக்கு. ஆமாம், அதனால் இல்லை அது பார்க்கண்டாமே, நம்ம குடிக்கோம் இல்லையா, இப்போ தெரியுமே.
நம்ம கூட இருந்து பார்க்கல, குடித்தாலே கொஞ்சம் வித்தியாசம் தெரியும் இல்லையா? சரி தலைவரை, எனக்கு ஒன்று போடுங்க பாப்போம். அவர் கேரண்டி கொடுத்தாச்சு. நீங்களே ஒரு பனை தொழிலாளி, பனை தொழிலாளி இல்லை முதலாளி நீங்கள்.
முதலாளி இல்லை, தொழிலாளி.
ஏன்னா படிச்சுட்டு இல்லை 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 நீங்கள் தொழிலாளி இல்லை தலைவரே, நீங்கள் முதலாளி.
நம்ம எப்பவுமே தொழிலாளி தான். எப்பவுமே நம்ம தொழிலாளி தான்.
என்னன்னா படிச்சுட்டு வேலை இல்லைன்னு நிறைய பையன் மாதிரி இருக்கானுவா. அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ஏதோ ஒரு பனை உற்பத்தி பொருளையாவது வியாபாரம் பண்ணுறீங்கன்னா சொல்லுங்க.
இப்போ வேறொரு விஷயம் கூட உண்டு. இவங்களுக்கு ஒரு சல்கோட இப்போ நரேந்திர மோடி அரசாங்கம் செய்திருக்கு.
சலுகை செய்திருக்கா?
ஆமாம்,
அது வெளியே வரலையே, சொல்லுங்க பார்ப்போம்.
இவங்களுக்கு வந்து ஒரு லோனு.
லோனா?
ஆமாம், விஸ்வகர்மா திட்டத்தின் வழியாக இவங்களுக்கு லோனு
விஸ்வகர்மா திட்டமா?
ஒரு காய்
கிடைக்கும்.
ஆ,
அதை இவங்க பயன்படுத்திக்கிடலாம்.
பயன்படுத்திடலாம் இல்லையா?
அதனால
ஆ, இந்த பனை அறக்கூடிய புதிய கருவியெல்லாம் வாங்கிடலாம் அதில்.
ரூபா.
ஆமாம், புதிய கருவி இந்த மாதிரி அவங்களுக்கு சுய தொழில்
ஆ, சரி, எனக்கு போட்டாச்சா?
அம்மா
பா எல்லாம்
ஐயோ, நான் எப்படி குடிப்பேன்?
இதில் வைங்க, அப்புறம் நான் லாஸ்ட்.
சரி, நான் குடிக்கேன், குடிச்சு பார்ப்போம்.
பா எல்லாம் உண்டாக்கலாம்.
ம் ம்,
அந்த மாதிரி அவங்களுக்கு லோனும் உண்டு. இதையும் நீங்கள் வாண்டி அதை பயனடையணும்.
ஆனால் நொங்கு சேர்த்து போட்ட பிறகு நல்லா நல்லா தான் இருக்கு. ஆ ம், தலைவரே, நீங்கள் சொன்ன மாதிரி நொங்கு கூட சேர்ந்த பிறகு அதுக்கு டேஸ்ட் கொஞ்சம் பயங்கரமாக இருக்கு.
ஆ சொல்லுங்க.
ஆமாம்,
ஆ, சரி, இனி ஃபுல்லாக குடிக்கணும்னா நான் அதை வச்சுட்டு தான் குடிக்க முடியும். இது ஏன்னா சின்ன வயசுல எங்கள் சொந்தக்காரங்க சொந்தமாக ஏற நேரத்தில் உள்ள அதே சுவை இப்போ வருது. இடையில சில இடங்கள்ல சாப்பிட்டது வரல, அந்த சுவை வரல.
அதுதான்
ஆ
நம்ம முப்பாட்டங்காலத்தில் முப்பாட்டமாரெல்லாம் இதில் இந்த தொழில் செய்தே தானே.
ம்.
அதனால நமக்கு தெரியும் இது சுத்தமானதாக தான் இருக்குன்னு.
சரி, செய்தியை முடிக்கலாமா? சரி, வெற்றி உண்டாகட்டும் தலைவரே. உங்கள் பனை தொழில் சிறக்க வாழ்த்துக்கள். ஒரு ஹாய் சொல்லுங்க, ஒரு ஹாய் சொல்லுங்க, கையெடுத்து ஒரு டாட்டா சொல்லுங்க தலைவரே. சரி, வெற்றி உண்டாகட்டும்.